Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோல முர்ரா வகை எருமைகளை பத்தி முழுமையான தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அஜித்னு சொல்லி நம்ம சேனலோடைய நண்பர் முர்ரா வகை எருமைகளை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காகவும் நம்ம சேனல்ல இருக்க மற்ற நண்பர்களுக்காகவும் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பொதுவாக மாடுகளில் HF Jersey மாதிரி நிறையா இன மாடுகள் இருக்குது. அதே மாதிரி தான் எருமையில முர்ரா அப்படிங்கிறது ஒரு இனம். இந்த வகை எருமைகள் பார்க்கறதுக்கு இந்த படத்தில் கொடுத்துருக்கிறனால இந்த மாதிரி தான் நண்பர்களே இருக்கும். முதல்ல இந்த வகை எருமைகளுடைய பூர்வீகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வகை எருமைகளுடைய பூர்வீகம் நம்மளுடைய நாடு இந்தியா தான் நண்பர்களே. வட இந்தியாவில் ஹரியானா மற்றும் பஞ்சாப் போன்ற இடங்கள்ல தான் இந்த எருமை மாடு முதல்ல உருவாச்சு. அதுதான் அதோடைய பூர்வீகம். அதுக்கப்புறம் தென்னிந்தியாவில் ஆந்திராவில் இந்த வகை எருமை மாடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த வகையான எருமை மாடுகள் அதிகமாக காணப்படுது. தரவுகள் எல்லாத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த வகையான எருமை மாடுகள் 1970 காலகட்டங்களில் ஹரியானாவில இருந்து ஆந்திராவுக்கு கொண்டு வரப்பட்டதா சொல்றாங்க. இந்த முர்ரா வகை எருமை மாடுகளை வாட்டர் பஃபலோன்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்ல பார்க்கும்போது நீர் எருமைன்னு சொல்லுவாங்க. இந்த வகையான எருமை மாடுகளை பாலுக்காக தான் அதிகமாக பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. சில நாடுகள், அதாவது பிரேசில் போன்ற நாடுகள் பாலுக்கு மேல இதை வந்து கறிக்காகவும் பயன்படுத்துறாங்க. அடுத்தபடியா இந்த எருமை மாட்டோட உருவ அமைப்பை பத்தி பார்க்கலாம். இந்த வகையான எருமை மாடுகளுடைய கொம்பு பார்க்கறதுக்கு இந்த படத்துல கொடுத்திருக்கிற மாதிரி வளைச்சிக்கிட்டு இருக்கும் நண்பர்களே. இதோடைய உருவமும் நல்லா பெருசா இருக்கும் நண்பர்களே. மீடியம்ல இருந்து நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு வளரக்கூடியதா தான் இருக்கும். நல்லா வளர்ந்த ஆண் எருமையோடைய எடை எவ்வளவு இருக்கும்னு பார்த்தோம்னா 550 கிலோல இருந்து 650 கிலோ அளவுக்கு இருக்கும். இதுவே பெண் எருமை மாடுகள் இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும். 450ல இருந்து 550 கிலோ அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த வகை எருமை மாடுகளுடைய உயரமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆண் எருமை மாடுகள் 142 சென்டிமீட்டர் அளவுக்கு வளரும். ஃபீமேல் எருமைகள், அதாவது பெண் எருமைகள் 133 சென்டிமீட்டர் அளவுக்கு வளரும். பொதுவாக எருமை மாடுகள்னா கருப்பு நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வகை எருமை மாடுகளும் நல்லாவே கருப்பு நிறத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில எருமை மாடுகளுக்கு வெள்ளை நிறமும் வரும். அதாவது முகத்திலையும் கால்லையும் கொஞ்சம் வெள்ளை நிறமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வகை எருமை மாடுகளுடைய கழுத்து பகுதி கொஞ்சம் நீளமா இருக்கும்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வகை எருமை மாடுகளை பொதுவாக வாட்டர் பஃபல்லோன்னு சொல்லுவாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம்னா இந்த எருமை மாடுகள் பொதுவாக தண்ணியில இருக்கிறதுக்கு விருப்பப்படும். பொதுவாக எந்த வகை எருமை மாடுகளா இருந்தாலும் தண்ணியில அது விளையாடுறதுக்கு ரொம்பவே ஆசைப்படும். வெயில் நேரத்துல தண்ணியில படுத்து நல்லா உருண்டு பெறல்றதுக்கு அதுக்கு நல்லா பிடிக்கும். பொதுவாக கருப்பு நிறம் வந்து ஒளியை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எருமை மாடுகள் கருப்பாக இருக்குதுங்கிற காரணத்தினால வெயில் அதிகமாக தாங்காது. அதனால எருமை மாடுகள் எங்க தண்ணியை பார்த்தாலும் போய் உருண்டு பெறல்றதுக்கு போயிடும் நண்பர்களே. பொதுவாக கிராமப்புறங்கள்ல அதிகமாக குளமும் குட்டைகளும் இருக்கும். அந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல எருமை மாடுகள் வளர்க்குறவங்க அவுத்து விட்டுருவாங்க. அதுவாக தன்னால போய் மேய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு எப்போ தோணுதோ அப்பெல்லாம் போயிட்டு குளத்துலையும் குட்டையிலையும் தண்ணிக்குள்ள நல்லா உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வரும். ஆனால் இப்பெல்லாம் நிறைய பேர் இந்த வகை எருமை மாடுகளை பண்ணை முறையில வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த மாதிரி பண்ணை முறையில் வளர்க்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எருமை மாடுகளை நல்லா வெயில் தாங்கிறதுக்கு பொதுவாக டெய்லியும் குளிப்பாட்டுவாங்க. இன்னும் சில பேர் இந்த மாதிரி பண்ணைக்கு பக்கத்துலேயே சின்னதாக குட்டையும் தோண்டி அதுக்குள்ள தண்ணியை விட்டு இந்த எருமை மாடுகளை அதுக்குள்ள குளிக்க விடுறாங்க. பொதுவாக இந்த வகை எருமை மாடுகள், அதாவது முர்ரா வகை எருமை மாடுகளை பாலுக்காக பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. பொதுவாக பசுமாடுகளோட கம்பேர் பண்ணும்போது எருமை மாடுகளுடைய கறவை திறன் கம்மியாக தான் இருக்கும், ரொம்பவே கம்மியாக தான் பால் கறக்கும். ஆனால் எருமை மாடுகள் மத்தியிலேயே இந்த வகையான எருமை மாடுகளுடைய கறவை திறன் ரொம்பவே அதிக நண்பர்களே. நம்மளுடைய நாட்டு எருமை மாடுகள் இதுக்கு மேலே ஜஃப்ராபாடின்னு ஒரு வகையான எருமை மாடுகளும் இருக்கு. இது கூடலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த முர்ரா வகை எருமை மாடுகளுடைய கறவை திறன் அதிகம். ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணோம்னா தோராயமா 18ல இருந்து 25 லிட்டர் தாராளமா கறக்கும்னு சொல்றாங்க. பொதுவாக எருமை மாட்டோடைய பால் நல்லாவே திக்கா இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற கொழுப்புத்தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால பால் நல்லா திக்கா இருக்கும், ரேட்டும் நல்லா போகும். இந்த வகை எருமை மாடுகளை நல்லா நம்ம பராமரித்து நல்லா தீவனம் கொடுத்து நல்லா பராமரிச்சுக்கிட்டு வந்தோம்னா நல்லாவே பால் கறக்கும். ஒரு நேரத்துக்கு தோராயமாக நம்ம கணக்கு பண்ணோம்னா சுமார் ஒரு 7 லிட்டர்ல இருந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கூட இந்த வகையான எருமை மாடுகள் பால் கறக்கும். அப்படி நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 17-18 லிட்டர்ல ஆரம்பிச்சு 25 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய முர்ரா எருமை மாடுகள்லாம் நம்ம மார்க்கெட்ல இருக்குது. இதனுடைய பால் கறவை திறன் மற்ற வகை எருமை மாடுகளோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்கிறதுனால நிறைய பேர் இதை வளர்க்கறதுக்கு விருப்பம் காட்டுறாங்க. இதோடைய பாலில் கொழுப்புத்தன்மை அதிகமாக இருக்குதுங்கிறதுனால நம்ம மார்க்கெட்டில் நல்லா விலைக்கும் எடுத்துக்கிறாங்க. இந்த வகையான எருமை மாடுகளுடைய பால் நல்லா ரேட் அதிகம் போகுது அப்படிங்கிறதுனால நமக்கு லாபமும் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் இந்த வகையான எருமை மாடுகள் நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. நிறைய பேர் பண்ணை முறையிலையும் இதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோடைய கறவை திறன் ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்கிற காரணத்தினால இந்த நம்ம மாடுகளை நம்ம விலைக்கு வாங்கினாலும் இதோடைய விலையும் ரொம்பவே அதிகமாக இருக்குது நண்பர்களே. தோராயமாக பார்த்தோம்னா நம்ம ஒரு நல்ல கண்ணுக்குட்டியாக நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கூட குறைஞ்சபட்சம் 30லிருந்து 40,000க்கு மேலே செலவு பண்ணாதான் நம்ம வாங்க முடியும். இதுவே கறவையில் இருக்கிற எருமை மாடுகளை வாங்கணும்னு பார்த்தோம்னா, அதாவது 1லேருந்து 2 ஈத்துக்கு மேலே இருக்கிற கறவை எருமைகளை நம்ம வாங்கணும்னு பார்த்தோம்னா அதோடைய விலை தாறுமாறாக இருக்கும். தோராயமாக குறைஞ்சபட்ச விலைன்னு பார்த்தா கூட 90,000க்கு மேலே தான் இந்த வகையான எருமை மாடுகளை நம்ம வாங்க முடியும். 1 லட்சத்துக்கு மேலே போகும். 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் கூட விலை போகிற கறவை எருமை மாடுகள்லாம் இருக்குது. இதோடைய விலை பெரும்பாலும் எந்த வகையான எருமை மாடுகள், அதாவது இதோடைய தாய் தந்தை என்ன, இதோடைய கறவை திறன் என்ன, இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது அதோடைய விலை நமக்கு மாறுபடும். பொதுவாக நம்ம சொல்லணும்னா விலை அதிகமான வகை எருமை மாடு தான் நண்பர்களே இந்த வகையான எருமை மாடு. நம்ம கிட்ட காசு கம்மியா இருக்குது அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா கண்ணுக்குட்டியா வாங்கி ஒரு 30ல இருந்து 40,000 செலவு பண்ணோம்னா நல்லா தரமான கண்ணுக்குட்டியா வாங்கிடலாம். இந்த மாதிரி கண்ணுக்குட்டியா ஒன்று நம்ம பிடிச்சிக்கிட்டு வந்து அதை நல்லா பராமரித்து வளர்த்தோம்னா போதும், நல்லா அது பலனுக்கு வந்து அது கண்ணுக்குட்டி போட ஆரம்பிக்கும். அதுலேருந்து நாம கண்ணுக்குட்டியை எடுத்து எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சுக்கணும். இப்படி நாம பண்ணும்போது முதலீடு ஃபர்ஸ்ட் நம்ம பண்ற முதலீடு கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து கண்ணுக்குட்டியை எடுத்து எடுத்து நம்ம வளர்க்கும் போது வந்து டபுளிங் மெத்தட்னு சொல்லுவோம். அப்படி பண்ணும்போது நம்ம ஒரு பெரிய லெவல் பண்ணையே உருவாக்குற அளவுக்கான திறமை கூட நம்ம கிட்ட இருக்கும். முன்னாடிலாம் நிறைய பேர் நம்ம நாட்டு எருமை மாடுகளை நிறைய பேர் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் நிறைய இடத்துல நம்ம அதை பார்க்கவே முடியறதில்ல, ரொம்பவே அழிஞ்சு போச்சு.
எங்ககிட்டயுமே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எருமை மாடுகள்லாம் இருந்தது. ஆனா இப்ப எருமை மாடுகள் இல்ல, அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். ஏன்னா பராமரிப்பு செலவு அதிகமா ஆயிடுச்சு. நாட்டு எருமை மாடுகள்ல பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகம் தான் நண்பர்களே. அதுவும் போக சினை பிடிக்கிற தொந்தரவு அதுல அடிக்கடி பிரச்சனை பண்ணும். என்னதான் பாலோடைய விலை, ஃபேட்டு, கொழுப்புலாம் அதிகமா இருந்தாலும் வந்துட்டு பால் கறவை திறன் இந்த வகையான நாட்டு எருமைகள்ல கம்மியா தான் இருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான காரணம் நண்பர்களே இந்த வகையான எருமை மாடுகளுடைய அழிவுக்கும். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேர் லாப முறையில நம்ம பால் பண்ணை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்ததுனால இந்த வகையான எருமை மாடுகளை வச்சு மெயின்டைன் பண்ற செலவும் அதிகம், பாலும் இதுல இருந்து கம்மியாக தான் கிடைக்குது. அப்படிங்கிற காரணத்தினால நிறைய பேர் இந்த வகையான நாட்டு எருமை மாடுகளை தேர்வு பண்றது இல்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், உங்க வீட்டில் யாருக்கிட்டையாவது எருமைகள் இருந்ததுன்னா அதை பத்தி நீங்க கமெண்ட்ல எழுதிவிடுங்க. இது கூடவே எத்தனை எருமை மாடுகள் இருக்குது, அது என்ன வகையான எருமை மாடுகள்ங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல நண்பர்களே, நாட்டு எருமை மாட்டுல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருதுங்கிற காரணத்தினால தான் நிறைய பேர் இந்த வகையான முர்ரா எருமை மாடுகளை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முர்ரா வகை எருமை மாடுகள்ல இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த வகையான எருமை மாடுகள்ல பாலோடைய அளவு அதிகம். அதாவது நம்ம ஒரு மாடு வச்சு எந்த அளவுக்கு பால் கறக்கிறோமோ அதே மாதிரி எருமைகளை வச்சு நம்மளால பால் கறக்க முடியும். அதே மாதிரி எருமை மாடுகளுடைய பாலோடைய விலையும் அதிகமா போகுது நண்பர்களே. கொழுப்புத்தன்மை அதிகமா இருக்குதுங்கிறதுனால மார்க்கெட்ல ஓரளவுக்கு நல்லாவே டிமாண்ட் இருக்குது. அதே மாதிரி எருமை மாட்டுல இருந்து போடுற தயிருமே நல்லா கெட்டியா இருக்கும் நண்பர்களே. நல்லா கேக்கு மாதிரி இருக்கும் வெட்டுறதுக்கு, அந்த மாதிரி நல்லா கெட்டியா இருக்கும். இந்த வகையான எருமை மாடுல இருந்து கிடைக்கிற வெண்ணெய் நெய்யுக்குமே கூட நல்லா மார்க்கெட்ல நல்லாவே டிமாண்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது எருமை மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பெரும்பாலும் சூஸ் பண்றது இந்த முர்ரா வகை எருமை மாடு தான் நண்பர்களே. ஒரு சில பேர் இந்த எருமை மாடுகளை மட்டுமே தனியா வச்சு ஒரு பண்ணை அளவுல பெரிய லெவல்லையும் பண்றவங்க நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா எருமை மாடுகளும் பசு மாடுகளையும் கலந்து வச்சு நம்ம ஒரு பண்ணை மாதிரி உருவாக்குறாங்க. நிறைய பேர் பண்ணை அளவுக்கு பெருசா நம்மளால பண்ண முடியாது, பொருளாதாரம் ஒத்துழைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு 2-3 பசுமாடு வச்சுக்கிட்டு அது கூடவே ஒரு 1 இல்லைன்னா 2 எருமை மாடுகளையும் கூட வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வச்சிருக்கிறதுல என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா செலவுகளும் நமக்கு குறையும். ஏன்னா பசுமாட்டுக்கு என்ன செலவு பண்றோமோ அதே மாதிரி தான் எருமை மாட்டையும் பராமரிக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ண போறோம். இப்படி நம்ம பார்த்தோம்னா பாலோடைய அளவும் நம்ம ஊத்துறது அதிகமாகும், கொழுப்பு சத்தும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதனால நமக்கு லாபமும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போது எருமை மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க முர்ரா வகையை ஒரு சூஸா வைக்கிறதுக்கான காரணம் இதுதான் நண்பர்களே. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் முர்ரா வகை எருமை மாடுகளை பற்றின எல்லா தகவல்களையும் நான் சொல்லிட்டேன். இது போக நான் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.